Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான சீம்பால் எப்படி காய்ச்சுறதுன்னு பார்க்க போகிறோம். எங்களுக்கு அரை லிட்ரு சீம்பால் கிடச்சிருக்கு. அதை நம்ம இப்போ எப்படி அந்த திரட்டு பாலாக காய்ச்சுறது, ஸ்வீட் போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாலை நம்ம எந்த பாத்திரத்தில் காய்ச்ச போகிறோமோ அதில் ஊற்றி ஃபஸ்ட்டு பால் வந்து சிம்லேயே வந்து கொதிக்கிற மாதிரி பண்ணலாம். பால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஒரு கரண்டி வச்சு அதை அடி பிடிக்காத மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தெரிஞ்ச பருவத்துக்கு வரும். அவ்வளோதான், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் மாத்திரம் பார்த்துக்கணும். இதில் நானும் ஒரு ரெண்டு ஏலக்காய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஃப்ளேவருக்காக. ஏலக்காய் பொடி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரை லிட்டர் பாலுக்கு நான் வந்து இந்த மாதிரி மூணு அச்சு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம்லேருந்து நூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும். இதை நம்ம வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருவத்தில் நம்ம இப்போயே வந்து நம்ம வெல்லத்தையும் உடச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துடலாம். போட்டாச்சு, அது கரைஞ்சிடும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இப்படியே கொதிக்கட்டும். இந்த வெல்லம் கரைஞ்சிடும். இதே நேரத்தில் பாலும் கொஞ்சம் கட்டியாயிடும். டென் மினிட்ஸ் கிண்டிக்கிட்டே இருக்கணும் நீங்கள். ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் நமக்கு பால் கட்டியாகலை. இது வந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு மூணாவது நாள் பால் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப கட்டியாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக நீங்கள் இது கிடைக்கிற டைமில் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா அது எக்ஸ்ட்ரீம் ப்ரோட்டீன் கண்டென்ட்டு. நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நம்ம கொதிக்க வைக்கலாம். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே இது கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து மூணாவது நாள் பாலுங்கிறதுனால இந்த கண்டென்ட்டில் தான் இப்போ வரும். இப்போ இதே இது ரெண்டாவது நாள்னால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். ஸோ நம்ம இதிலேயே ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட திரட்டு பால் சீம்பால் ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலை. வெல்லம், அச்சு வெல்லமும் ரெண்டு ஏலக்காவும் தான் சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கிறப்ப இதை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே, வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை குடிக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட்டு. இது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் பெருசாக கிடைக்காது. ஸோ கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட let's cook and eat சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.